தக்பீர், ஒலி தக்பீர், ஒலி தக்பீர். அடுத்தபடியாக
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العليم الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد كان لكم في رسول الله أسوة حسنة. صدق الله المولانا العلي. وقال نبينا عليه الصلاة والسلام: إن من البيان لسحرا، أو كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவன் அல்லாஹுக்கு சுபஹானஹு தஆலா அவனுக்கே உரித்தாகட்டுமாக. சாந்தியும் சமாதான நிம்மதியும் அமைதியும் சத்திய நாயகர் சன்மார்க்க போதகர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், குறிப்பாக இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. சங்கைக்கும் பெருமரியாதைக்குரிய கம்பம் அத்தாயி மதர்சாவுடைய முதல்வர் மௌலானா மௌலவி தாரிக் அகமது பிலாலி ஹசரத் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை நிர்வகித்து கொண்டிருக்கக்கூடிய ஃபாயிஸ் ஹசரத் அவர்களே, காலையிலிருந்து மிகவும் சிரமமான சூழலும் கூட உங்களுடைய பயானை கேட்பதற்காகவே நாங்கள் எல்லாம் வருகை புரிந்தோம். அதிக நேரமாக நம்மோடு மூன்று அமர்வுகளையும் இருந்த ஹசரத் பெருந்தகை அவர்களை, அதேபோன்று சிறப்பு விருந்தினராக எதிர்பாராமல் நாம் எதிர்பார்த்தும் வருகை வந்திருக்கக்கூடிய பல ஆய்வுகள், எழுத்தாளர்கள், கிதாபுகளை எழுத்துப்பூர்வமாக பயானுக்கென்றே உருவாக்கிய ஹஸ்ரத் பெருந்தகை அவர்களை, குறிப்பாக இந்த மாணவர்களுடைய மன்றம் நாங்களெல்லாம் மறுபடியும் எங்களுடைய வயதை பின்னோக்கி சென்று விட்டோமோ என்றது போல் இருந்தது. நாங்கள் ஓதிய மதரசாக்கள் தாருல் உலூம் யூசுஃபியா அரபு கல்லூரி. ஒரு மாணவர் கூட பேசினார். அதாவது கல்வியை பற்றி பேசுகின்ற பொழுது ஹலீல் அகமது, மறைந்த மாமேதை ஹலீல் அகமது ஹசரத் அவர்கள் எங்களையெல்லாம் உருவாக்கினார்கள். தமிழகத்தில் அவருடைய பேச்சுக்கென்றே இன்றைக்கும் நிறைய ரசிகர்கள் இருக்கிறார்கள். ஹதீசுகளிலே சொல்கின்ற பொழுது கூட பயான் என்பது இன்னமினல் பயானி லசஹரா, பேச்சு என்பது மனிதர்களை வசீகரம் செய்யக்கூடிய தன்மை பேச்சில் இருக்கு. பேச்சு என்பது ஒரு வசீகர தன்மை. சிந்தனையில் எங்கேயோ இருக்கிறவர்களை, எங்கேயோ உள்ளத்தால் வெளியில் இருக்கக்கூடியவர்களை இந்த இடத்திற்கு கொண்டு வரக்கூடிய ஆற்றல் பயானுக்கு இருக்குது. அதனால தான் என்ன செய்கிறாங்க, இன்றைக்கு மக்கள் எல்லாம் பயானை மக்கள் விரும்பி கேட்கிறார்கள். ஒரு காலம் இருந்தது பயான் என்றால் ஒரு நிகழ்ச்சிக்கு செல்ல வேண்டும், ஏதாவது ஒரு மாநாட்டிற்கு செல்ல வேண்டும், மீளாது போன்ற நிகழ்வுகள் வர வேண்டும். இன்றைக்கி அப்படி இல்லை. யூடியூப்பை தட்டினோம்னா அட்டன் டயத்தில் எத்தனை பயான் வேணாலும் நீங்கள் கேட்கலாம். இப்போ பேசுகிற பயான் கூட நீங்கள் ஃபேஸ்புக்கில் லைவில் போட்டோம்னா இன்னொரு ஆள் கேட்கலாம். அப்போ அல்லாஹுக்கு சுபஹானஹு தஆலா ஒரு வசனத்தில் குர்ஆனில் சொல்லுவான், காலத்திற்கு தகுந்தாது போல் உங்களுடைய வளர்ச்சிகளையும் நம்மளுடைய ஆய்வுகளையும் ஆற்றல்களையும் மாணவர்கள் உருவாக்க வேண்டும். நான் ரொம்ப நேரம் சிறப்பு பயான் கேட்கல, ஏன்னா காலையிலேருந்து பயான் கேட்டாச்சு. உங்களை கூட நம்ம சிறப்பாக பேச போகிறதில்ல. ஒவ்வொரு மாணவர்களும் சிறிய வயதாக இருந்தாலும் கூட கருத்துக்களை ஆழமாக அர்த்தமாக சொல்லக்கூடிய விஷயங்களை பார்க்கின்ற பொழுது மிகப்பெரிய மகிழ்ச்சி. ஹசரத் அவர்கள் வருகை புரிந்து சிரமமாக இருந்தாலும் மாணவர்களுடைய பயானை கேட்கும் பொழுது இந்த காலத்து அந்த மாதிரி, ஏன்னா ஒவ்வொரு காலத்துக்கு தகுந்தாத குழந்தைகள் இருப்பாங்க. ஒரு காலம் இருந்துச்சு, பிறந்த குழந்தைக்கு 5 வயசு 10 வயசு ஆனால் கூட எதுவுமே தெரியாது. இன்றைக்கி டெக்னாலஜியில் எழுதுகிறாங்க, பிறந்து 3 நாள் ஆகக்கூடிய குழந்தை கையில் மொபைல் ஃபோனை கொடுத்தீங்கன்னா விளையாடும். மொபைல் ஃபோனை கொடுத்தா அது எப்படி டச் பண்ணுறது, எப்படி உள்ளே போகிறது அப்படிங்கிற எல்லா செய்திகளும் ஒவ்வொரு காலத்தில் வருகின்ற பொழுது கூட மார்க்க சம்பந்தமாக பயானிலே நம்ம அப்படித்தான் இருக்கிறோம். இன்றைக்குள்ள அப்டேட்டை நம்ம சொல்கிறோம். அதனால் பயானை குறித்து நாம் எழுதியிருக்கக்கூடிய முடிவுகள் அது இறுதியான முடிவு அல்ல, நம்மளுடைய அறிவுக்கு எட்டிய அளவு இருக்கக்கூடிய குறிப்புகள் போடப்பட்டிருக்கு. இது முடிவான முடிவும் அல்ல. அதே நேரத்தில் பயானில் அனுபவ ரீதியாக ஒரு சில காலங்கள் நாம் பணியில் இருந்த காரணத்தினால் பயானிலே ஒரு சில விஷயங்களை மட்டும் உங்களுக்கு ஞாபகப்படுத்தி மென்மேலும் ஆற்றல்களை நீங்கள் வலுப்படுத்த வேண்டும் என்ற காரணத்தினால் சொல்கிறேன்.
நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருக்கிறார்கள், வரலாறு தெரியும். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் ஃபிரௌனிடம் சென்று மார்க்கத்தை எத்தி தீனுல் இஸ்லாத்தை நீங்கள் எத்தி வைக்க வேண்டும் என்று சொல்லுகின்ற பொழுது மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், யா அல்லாஹ், எனக்கு பேச்சு திக்குவாய். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தெளிவான பேச்சுக்கள் வராது, அதனால் எனக்கு பேசக்கூடிய ஒரு தோழனை, ஒரு நபியை எனக்கு அனுப்பவையாக என்று கேட்குகின்ற பொழுதுதான் என்ன செஞ்ச அல்லாஹுக்கு சுபஹானஹு தஆலா அவர்களுக்கு உறுதுணையாக ஹாரூன் அஹி ஹுவ அஃஸஹு மின்னி லிசானன், வார்த்தையால் அவர்கள் தெளிவாக பேசக்கூடியவர்கள். எந்த இடத்திலும் ஒரு அரசனிடத்தில் சென்றால் எப்படி பேச வேண்டும் என்ற கலைகளை கற்ற அந்த ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அனுப்பினார்கள் என்று சொன்னால் பேச்சு என்பது மிகப்பெரிய கலை. நபிகள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா விஷயங்களும் அவர்களுக்கு ஆற்றலை அல்லாஹ் கொடுத்தான். அவர்களுக்கும் பேச்சு திறமை. அவருடைய பேச்சு எப்படி இருக்கு தெரியுமா? அவருடைய பேச்சு வார்த்தை குறைவு, கருத்துக்கள் ஆழம். நபிகள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜவாமிய கலீம் என்று சொல்லக்கூடிய வார்த்தை குறைவுதான், ஆனால் ஆழமான அகலமான கருத்துக்களை உள்ளடக்கிய பேச்சை பேசுவார்கள். ஒரு பேச்சாளர் எப்படி பேச வேண்டும்? பேச்சிற்கு வருகின்ற பொழுதே முதல் முதலாக தன்னுடைய பேச்சினுடைய நாகரிகம், பேச்சினுடைய நடை, சக பேச்சாளர் யார் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். ஒரு சபைக்கு வருகின்றோம், நாம் பேச வந்திருக்கின்றோம், சக பேச்சாளர் நம்மோடு யார் வருகை புரிகிறார்கள் என்ற சபைக்கு வருகின்ற பொழுதே சக பேச்சாளர் யார் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவதாக சபையினுடைய சூழல் சமயம் அறிந்து கொள்ள வேண்டும். சபை எப்படிப்பட்ட சபை, அது எப்படி இருக்குது? மௌத்து வீட்டில் போய் கல்யாணத்தை பேசக்கூடாது, கல்யாண வீட்டில் போய் மௌத்தை பற்றி பேசக்கூடாது. நம்ம மாணவர்களாக அருமையாக பேசினாலும் ஒரு சில சின்ன சின்ன மாற்றங்கள் நம்மிடம் வேண்டும். கருத்துக்களை சொல்கின்ற பொழுது ஒரு பையன் பேசிக்கிட்டே இருக்கும்போது ஒரு மாணவர் இந்த மைக்கை மேலே ஏற்றுறாரு, கீழே ஏற்றுறாரு, இப்படி ஏற்றுறாரு, இப்படி ஏற்றுறாரு. பயான் முடிகிற வரைக்கும் பார்த்தா நம்ம மைக்கு மேலே போகுது, கீழே வருது. அப்படி தேவையில்லை. ஒரு டைம் வச்சுட்டோம்னா போதும். வாய்ஸ் நம்ம வாய்ஸ் எப்படி கேட்குது அப்படி. அதே போன்று பாடி லாங்குவேஜை செய்கின்ற பொழுது எந்த பொருளை சொல்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்முடைய அசைவுகளை ஆட்ட வேண்டுமே தவிர ஒரு மாதிரியாக நம்ம இப்படி நிற்கிறது அப்படி நிற்கிறதுங்கிறது ஒரு சபை நாகரிகத்திற்கு அது கொஞ்சம் குறைவு. டேபிள் இருந்தால் அப்படித்தான் நம்ம போகும். நம்முடைய பாடி லாங்குவேஜ் எப்படி இருக்கணும்னா எதை எப்படி சொல்கிறோமோ அதற்கு தகுந்தாது போல் நம்முடைய அந்த பாடி லாங்குவேஜை எதிர்பார்க்கக்கூடிய அமைப்புகளை அமைக்க வேண்டும். வார்த்தைகளை தெளிவாக பேச வேண்டும். ஒரே வார்த்தை தக்கராறாக வரக்கூடாது. ஒருத்தர் பேசுகிறாரு, ஆக சங்கையானவர்களே, ஆக நல்லடியார்களே, ஆக நல்லடியார்களே, தக்கராறாக வார்த்தைகளை பயானில் வரக்கூடாது. ஒரு டைம் சொல்லிட்டோம்னா அந்த வார்த்தை அடுத்தபடியாக மூன்று விஷயங்களை சொல்லிட்டு அதற்கு பின்னால் அந்த வார்த்தை வரலாம். அதே போன்று ஒரே விஷயத்தை ஒரே ஒரு வார்த்தைகளை பல வார்த்தைகளாக சொல்லலாம்.
ஒரே ஒரு வார்த்தைகளை தமிழிலே பல வார்த்தைகளாக சங்கையானவர்களை, மரியாதைக்குரியவர்களாக, சிறப்புக்குரியவர்களாகவே மூணுக்கு ஒரே அர்த்தம் தான். சங்கையானவர்கள்னாலும் அதே அர்த்தம்தான், மதிப்புக்குரியவனாலும் அதே அர்த்தம்தான், சிறப்புக்குரியவனாலும் அதே அர்த்தம்தான். பயானுடைய போங்குல போகின்ற பொழுது மூன்று வார்த்தைகளாக சொன்னால் அழகு வரும் என்று சொன்னால் அதை சொல்லலாம். சபை அறிய வேண்டும், சக தோழர்கள் யார் வந்திருக்கிறார்கள் என்ற அர்த்தம் அறிய வேண்டும், சபையினுடைய நேரம் அறிய வேண்டும், சபையினுடைய நேரம் அமைய வேண்டும். ஒரு வரலாற்று நிகழ்வு, பொது சிவில் சட்டம் உருவாக்கப்பட்ட பொழுது கேரளாவிலே ஒரு மிகப்பெரிய மாநாட்டை ஏற்பாடு செய்தார்கள். கேரளாவிலே மிகப்பெரிய மாநாடு, பொது சிவில் சட்டம் இந்தியாவிலே முதல் முதலாக கொண்டு வருகிற பொழுது ஒரு மிகப்பெரிய மாநாடு, பேருரையாக வந்திருக்கக்கூடியவர் யார் என்று தெரியுமா? அபுல் ஹசன் அலி நதுவி ரஹ்மத்துல்லாஹி, மிகப்பெரிய ஆற்றலுக்கு இமாம். இந்தியாவிலே அவருடைய வரலாறுகளை எல்லாம் படித்து பார்த்தால் தெரியும். அபுல் ஹசன் அலி நதுவி ரஹ்மத்துல்லாஹி மிகப்பெரிய ஆற்றல் மிக்கக்கூடிய இமாம் அவர்கள் பேருரையாக சபையிலே வந்து அமர்ந்திருக்கிறார்கள். கடைசியில் அவர்களுக்கு கிடைக்கப்பட்ட நேரம் எவ்வளவு தெரியுங்களா? அவர்களுக்கு கிடைக்கப்பட்ட கடைசி நேரம் வெறும் 2 நிமிடங்கள். சபை ஃபுல்லாக கூடிருச்சு, முடிய போது கடைசி நேரம். எங்கள் பெரிய சத்து சொல்லுவாங்க, பெரிய சத்து அடிக்கடி பேச்சில் நகைச்சுவையாக பேசுவாங்க. அதே மாதிரி பயானில் கூட கூட கொஞ்சம் நகைச்சுவையும் இருக்குன்னு. இப்போ உங்களுக்கு தலைப்பு வந்து போட்டி அப்படிங்கிற நேரத்தில் இல்லை, போட்டி எல்லாமே இருக்குகின்ற பொழுது நகைச்சுவையை மக்கள் விரும்புகிறார்கள், நகைச்சுவையை மக்கள் விரும்புகிறார்கள். குழந்தை பிறக்கிறதுல முதல் நபராக இருக்கக்கூடாது, பேச்சாளர்களை கடைசி நபராக இருக்கக்கூடாதும்பாங்க. குழந்தைகளில் முதல் குழந்தையாக இருக்கக்கூடாது, பேச்சாளர் வரிசையில் கடைசியில் இருந்தால் சிக்கல். அப்போ அபுல் ஹசன் நதுவி அலி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இறுதி பேருரையாக கடைசியாக அமர்ந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு இருக்கக்கூடிய நேரம் வெறும் 2 நிமிடம்தான். என்ன பேச போகிறார்கள்? அந்த 2 நிமிடங்களில் மீடியாக்கள் மொத்தமாக சுத்துகிறது, உலக நாடுகள் உற்று நோக்குகிறது. மிகப்பெரிய மக்கள், லட்சம் லட்சம் மக்கள் கூடியிருந்த அந்த சபையில 2 நிமிடம் மைக்கு கையிலே வந்தது. சொன்னார்கள் அபுல் ஹசன் அலி நதுவி ரஹ்மத்துல்லாஹி, அயன்குசுத்தீனு ஃபான ஹய்யுன். அந்த சபையில் அவருடைய பேச்சு தான் ஹைலைட். ஒரு சபையினுடைய நாகரிகம், ஒரு பேச்சாளருடைய ஆற்றல் என்னன்னு தெரியுமா? எந்த நேரத்தில் எப்படிப்பட்ட வார்த்தைகளை எந்த சமயத்திலே மக்களை எடுத்து விடுக்க முடியும். சொன்னார்கள், அயன்குசுத்தீனு ஃபான ஹய்யுன். மைக்கை அப்படி வச்சுட்டு கீழே இறங்கிட்டாங்க. ஒட்டுமொத்த இந்தியா முழுக்க அல்ல, வேர்ல்டு ஃபுல்லாக மறுநாள் காலையில தலைப்பு செய்திகளாக இருந்தது. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு சொன்ன வார்த்தையை நச்சு என்று சொன்னார்கள்.
அதனால் பேச்சில் நேரம் அமையணும். சில நேரம் 1 மணி நேரம் பேசக்கூடிய வார்த்தையை 10 நிமிடத்தில் முடிக்கக்கூடிய ஆற்றல் பேச்சாளரிடம் கையில் இருக்கிறது. 10 நிமிடம் பேசக்கூடிய விஷயத்தை 1 மணி நேரம் ஆக்கக்கூடிய ஆற்றலும் பேச்சாளருடைய கையில் இருக்கிறது. சங்கியானவர்களே, மான செல்வங்களே, உங்களுடைய ஆற்றலை அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள், உங்களுடைய வளர்ச்சிகளை அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள். பேச்சு என்பது மனிதனை வசீகரம் செய்யக்கூடிய ஆற்றலை இருக்கிறது. வல்ல ரஹ்மான் தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.